Syria வை விட்டு தப்பிச்சு ஓடுனாரே ஆசாத், அவருக்கு திடுதுப்புன்னு மூச்சு திணறல் ஏற்பட்டு கடந்து இருமிக்கிட்டே இருக்காராம். காரணம் என்னன்னு கேட்டால் விஷம் வச்சுட்டாங்களாம்ல அப்படின்னு சொல்கிறாங்க. இன்னொரு புறம் hamas மறுபடியும் புத்துயிர்ப்பு பெற்று இருபதாயிரத்துக்கு மேற்பட்ட வீரர்களை காசாவில் கரமிறக்கியிருக்காங்களா. என்ன நடக்குது மிடில் ஈஸ்டில் அப்படின்னு கேட்டுக்கிட்டு இருக்கிறது ஒரு புறம் இருக்க, பாகிஸ்தானுடைய ஆட்டத்தை ஒட்டுமொத்தமாக சீனாவும் தாலிபான்களும் சேர்ந்து முடிச்சு விடுறதுக்கு திட்டமிட்டிருக்காங்க. பாகிஸ்தான் அப்படிங்கிற நாடு வந்து இருக்குமா அப்படின்னு கேட்குற அளவிற்கான சம்பவங்கள் நடந்திருக்கு. இப்படி ஜனவரி மாதம் ஒன்றாம் தேதியே ஏகப்பட்ட விடயங்கள் நடந்திருக்கு. நம்ம இப்போ தான் அதை பற்றி பார்க்க போகிறோம். வாங்க பார்க்கலாம் உறவுகளே. இது PRASATH SIGNATURE. ஆசாத் அவர்களுடைய ஒய்ஃப் அஸ்மா அப்படிம்பாங்க. அவங்களுடைய குழந்தைகள் வந்து பார்த்திங்கன்னா நன்கு வளர்ந்த குழந்தைகள் தான். மூணு பிள்ளைங்க அவருக்கு. நல்லா செல்வ செழிப்போடு வாழ்ந்த ஒரு குடும்பம். ஐம்பது ஆண்டுகளுக்கு மேலாக அங்கே Syria வில் ஒரு சூப்பரான ஒரு ஆட்சியை கொடுத்ததாக சொல்லப்படுது. ஆனால் மக்கள் யாருமே அவரை ஏற்றுக்கலை. காரணம் என்னென்னா அவர் கொடுத்துருக்கக்கூடிய அந்த வித்தியாசமான சட்டங்கள். நீங்கள் இராணுவத்தில் பணிபுரியணும்னா அவருடைய கட்சியில் வந்து நீங்கள் உறுப்பினராக இருக்கணும். அப்படின்னா மட்டும்தான் நீங்கள் இராணுவத்தில் பணியாற்ற முடியும். அது மட்டும் இல்லை, நீங்கள் எந்த அரசு பணியாக இருந்தாலும் சரி, நீங்கள் ஆசாத் அவர்களுடைய கட்சியில் உறுப்பினராக இருக்கணும். எலெக்ஷன் அப்படிங்கிறதுலாம் வந்து Syria வை பொறுத்தளவில் அவங்க தான் இங்கே டாப் மோஸ்ட். ஸோ பொறுத்து பொறுத்து பார்த்தவங்க தான் இந்த ஹெச்டிஎஸ் குழு இப்போது ஆட்சி பீடத்தில் உக்காந்துருக்காங்க. போராளி குழுவாக இருந்தபோது அவங்க அணிந்திருந்த ட்ரெஸ்ஸை தாண்டி இப்போது கோட் ஷூட் போட்டு அவங்க உட்காந்துருக்கக்கூடிய காட்சிகள் அப்படிங்கிறது நம்ம ஊரில் அம்பேத்கர் அவர்களுடைய வார்த்தைகளை தழுவி அதை படங்களாக எடுப்பவர்களுடைய நினைவுகளை அப்படியே கண் முன்னாடி காட்சிப்படுத்துது. இது சரியான உதாரணமா அப்படின்னு கேட்டால் கிடையாது. சரி, இப்போ ஆசாத் அவர்கள் எங்கே இருக்காரு அப்படிங்கிற கேள்வி இருக்குல்ல, அவருக்கு என்னாச்சு அப்படிங்கிற மாதிரியான விஷயங்களையும் நம்ம தெரிஞ்சுக்க வேண்டிய தேவை இருக்குது. அந்த வகையில் ஆசாத் அவர்கள் வந்து Syria வினுடைய முன்னாள் அதிபர், இப்போ russia வில் இருக்கார். ஸோ russia வில் அவருக்கு தொடர்ச்சியாக மூச்சு திணறல், இருமல், கண்டினியூஸ் காஃபில் வந்து கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்காரு அப்படிங்கிற விஷயம், அவருக்கு ஸ்லோ பாய்சன் கொடுத்துருக்காங்க அப்படிங்கிற செய்தி வந்து பரவிட்டு இருக்கு. ஸோ ஆசாத் அவர்களுடைய மனைவிக்கு ஒரு புறம் கேன்சர், அவருடைய அவருடைய உடல் நலன் பார்த்திங்கன்னா விஷத்தால் பாதிக்கப்பட்டிருக்கு அப்படிங்கிற மாதிரியான செய்திகள். இது வந்து புரளியாக இருக்கலாம், ஆனால் russia இதை வந்து மறுக்கலை, அதே நேரத்தில் ஆமான்னு சொல்லலை. ஸோ இப்படிப்பட்ட சூழ்நிலையில் russia வுக்கு russia வினுடைய அதிபர் putin ஐ நம்பி போயிருக்காரு. அவர் நிச்சயமாக காப்பாற்றப்படுவார் அப்படிங்கிற நம்பிக்கை உலக நாடுகளுக்கு இருக்குது. பாகிஸ்தானுடைய இந்த ஐஎஸ்ஐ தலைவர் அசீம் மாலிக் அப்படிங்கிற நபரும் தஜிகிஸ்தானுடைய அதிபர் எமோமலி ரஹ்மான் அப்படிங்கிற நபரும் சந்தித்து பேசியிருக்காங்க. காரணம் என்ன அப்படின்னா அந்த டிடிபி இஷ்யூ தான். ஆப்கானிஸ்தான் இஷ்யூ இருக்குல்ல, ஆப்கானிஸ்தானில் இருக்கக்கூடிய அந்த டிடிபி குரூப்பு அதை அட்டாக் பண்ணுறேங்கிற பேரில் பாகிஸ்தான் அடித்த அடி. ஸோ பாகிஸ்தானுடைய இராணுவத்தை வந்து உங்களை என்ன பண்ணுறேன் பாரு அப்படின்னு சொல்லிட்டு தாலிபான்களும் டிடிபி ஒன்றா சேர்ந்து இப்போ பாகிஸ்தான் ஆர்மிக்கு எதிராக நடத்தக்கூடிய போராட்டம். இப்படிப்பட்ட நிலையில தான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தாறில் நடந்த நிகழ்வுகளை நம்ம வரிசைப்படுத்தி பார்க்கணும். வாங்க வாங்க எங்களுடைய நண்பர்களை வாங்க வாங்க அப்படின்னு தாலிபான்களை வரவேற்றது பாகிஸ்தான். அதற்கு பிறகு வந்து பார்த்திங்கன்னா அவங்கள போங்க போங்க அப்படின்னு அனுப்பிச்சி விட்டாங்க. இதை பார்த்த அமெரிக்கா வந்து என்ன பண்ணுச்சு அப்படின்னா ஆப்கானிஸ்தானில் ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னில் ஆப்கானிஸ்தானில் இருந்து அமெரிக்க படைகள் துரத்தி அடிக்கப்பட்டது. தாலிபான்கள் வந்து முழுமையாக ஆட்சி பீடத்தில் அமர்ந்துட்டாங்க. சீனாவில் இருந்தும் ஆப்கான் ஆப்கானிஸ்தானில் இருந்தும் பாகிஸ்தானுடைய இந்த வகான் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பார்டர் இருக்குது. அந்த பார்டரை வந்து பாகிஸ்தான் அவங்க அவங்கள வந்து மிரட்டுற மாதிரியான வேலைகளை இப்போது செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. தாலிபான்கள் மொத்தம் மொத்தமாக ஒரு பதினைந்தாயிரம் பேர் வந்து இந்த வக்பான் பார்டரில் இருக்காங்க அப்படின்னு சொல்கிறாங்க. தேவைப்பட்டால் சீனாவும் வந்து பாகிஸ்தானுக்கு எதிராக களமிறங்க வாய்ப்பு இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. ஒட்டுமொத்த பாகிஸ்தானையும் துண்டாடக்கூடிய வேலையை இப்போது தாலிபான்களும் சீனாவும் சேர்ந்து செஞ்சாங்கன்னா தாலிபான்களுடைய நிலப்பரப்புங்கிறது பாகிஸ்தானுக்குள்ள பெரும்பான்மையான நிலப்பரப்பை கைப்பற்றுவதற்கான வாய்ப்பு இருக்குங்கிறாங்க. ஏற்கனவே மலைப்பகுதிகள் எல்லாத்தையுமே வந்து தாலிபான்கள் ரவுண்ட் அப் பண்ணிட்டாங்க. இப்போது உள்ளுக்குள்ளே இருக்கக்கூடிய நிலப்பகுதியையும் ஆக்குப்பை பண்ணுறதுக்கான வேலையை செய்ய தொடங்க போகிறாங்க போல். இந்த வாரத்துக்கான ஹாட் டாபிக் அப்படிங்கிறது பாகிஸ்தான் அண்டு தாலிபான்களை பற்றிய விடயங்கள் தான் இருக்கும். இப்போ அதில் சீனாவும் உள்ள ஜாயிண்ட் அடிச்சிருக்காங்க. அவங்க தைவான் மேட்டரை பார்க்குறதுக்கு பதிலாக தைவானை ஜனவரி மாதம் ஒன்றாம் தேதி எச்சரிச்சிட்டாங்க. அது வேறு விஷயம், எங்களுடைய நாடு தான் தைவான் அப்படின்னு. இப்போ பாகிஸ்தானையும் ஆக்கிரமிக்கிறதுக்கான வேலையை அவங்க செய்ய போகிறாங்க. இதை பார்த்துக்கிட்டு அமெரிக்கா சும்மா இருக்குமா, இல்லை தாலிபான்களுக்கு செக் வைக்கக்கூடிய வேலையை செய்வாங்களா அப்படிங்கிறத பொறுத்திருந்து பார்க்கலாம். ஆனால் ஜனவரி மாதம் இருபதாம் தேதி வரைக்கும் பாகிஸ்தானை காப்பாற்றுவதே கடினம் அப்படிங்கிறாங்க. ட்ரம்ப் வந்ததற்கு பிறகு தான் புதிய முடிவுகள் எடுக்க முடியும். அதுக்கு முன்னாடியே பாகிஸ்தானை கொலாப்ஸ் பண்ணுறதுக்கான எல்லா வேலையுமே தாலிபான்களும் சீனாவும் சேர்ந்து செய்ய தொடங்கிட்டாங்க. ஆறு ஈரானியர்கள் இந்த ட்ரக்ஸ் கடத்தலில் ஈடுபட்டாங்கன்னு சொல்லிட்டு அவங்களை பற்றிய செய்திகள் பெரிய அளவில் பேசு பொருளாக மாறுச்சு. இதை வந்து சவுதி அரேபியா தான் விசாரித்தாங்க. ஏன்னா சவுதி அரேபியாவிலேருந்து ஈவெண்ட் நடந்துச்சு. உடனே சவுதி அரேபியாவினுடைய அம்பாசிடர் ஈரானுக்கு வந்து ஈரானுடைய முக்கிய தலைவர்களை சந்திச்சுட்டு போனாங்க அப்படிங்கிற செய்தி. ஆனால் அது இல்லை விஷயம்.
ஈரானுடைய ஜேசிபிஓஏ ஒப்பந்தம் இருக்குல்ல, அது ஜனவரி மாதம் பதிமூன்றாம் தேதி சிட்டிங்கில் உட்கார போகிறாங்க ஜெனீவாவில். அதில் வந்து பார்த்திங்கன்னா சவுதி அரேபியா கிட்ட கலந்து ஆலோசித்து முடிவுகள் எடுக்கப்படும் அப்படிங்கிற மாதிரியான விஷயங்கள் இப்போ பேசுபொருளாக மாறி இருக்குது. பட் செய்தி வந்து பார்த்திங்கன்னா ட்ரக்ஸ் ரிலேட்டடான செய்திகளாக அவங்க பரப்பிட்டு இருக்காங்க யூரோப்பியன் கண்ட்ரிஸ். இப்போ அந்த ஹமாஸுக்கும் காசாவுக்கு இடையில போர் நடந்துக்கிட்டே இருக்குது. ஆனாலும் நிற்க hamas அடிச்சுட்டே இருக்காங்களாமே அப்படின்னு கேட்டால் புதிதாக புத்துயிர்ப்பு பெற்று இருபத்தி மூன்றாயிரம் புதிய போராளிகளை தன்னுடைய படையெல்லாம் சேர்த்துருக்காங்களா hamas. அவங்களுக்கு கையில் ஆயுதங்களை கொடுத்து போராளி குழுவாக மாற்றி இருக்கிறார்கள் hamas. பொதுமக்கள் வந்து மொத்தம் வந்து பார்த்திங்கன்னா ஆறாயிரம் பேர் இது வரைக்கும் காணாமல் போயிருக்காங்களாம். இந்த கைது செய்யப்பட்டு கொண்டு போனவங்க எல்லாருமே வந்து உயிரோட திருப்பி வரவே இல்லை அப்படிங்கிற புகாரை தொடர்ச்சியாக hamas முன் வச்சுக்கிட்டே இருக்காங்க. அது மட்டும் கிடையாது, அங்கே நாற்பத்தைந்தாயிரத்துக்கும் மேற்பட்ட மக்கள் வந்து இறந்து போயிட்டாங்க அப்படிங்கிற ரிப்போர்ட்லாம் ஏற்கனவே உங்களுக்கு தெரிஞ்ச விஷயம்தான். பனி போர்த்தி இருக்கக்கூடிய காசாவில் வந்து தொடர்ச்சியாக குழந்தைகள் இறக்கக்கூடிய நிகழ்வுங்கிறது டெய்லி அரங்கேறிக்கிட்டே இருக்குது. இன்றைக்கி மட்டும் ஐம்பது பேர் இறந்து போயிருக்காங்க அப்படிங்கிற செய்தி ரொம்ப ஷாக்கான நியூஸ் தான். பிலால் எர்டோகன், இவர் யாருன்னு உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். இவர் வந்து பார்த்திங்கன்னா துருக்கியினுடைய அதிபர் எர்டகனுடைய பையன். இவர் வந்து பார்த்திங்கன்னா சூப்பராக வந்து தன்னுடைய ஆட்டத்தை தொடங்கியிருக்காரு. இப்போது Syria வில் ஆட்சி மாற்றம் ஏற்படுவதற்கு துருக்கி ஒரு பெரிய காய்களை நகர்த்தி கொடுத்தது அப்படின்னு ஒரு குற்றச்சாட்டு இருக்குது. அந்த களங்கத்தை துடைக்கக்கூடிய வகையில் எங்களுடைய பிரதர்ஸுக்காக நாங்கள் போராடுகிறோம் அப்படின்னு ஒரு பெரிய பேரணியை நடத்தி கொடு முடிச்சிருக்காரு எர்டகனுடைய மகன். ஸோ மக்களிடத்தில் நல்ல பேர் வாங்கணுங்கிறதுக்காக பாலஸ்தீன மக்களுக்கு ஆதரவாக நாங்கள் இருக்கிறோம் அப்படின்னு ஒரு பெரிய ரேலி ஒன்று நடத்தியிருக்காரு. இதில் ஒரு ஆயிரக்கணக்கான பேர் வந்து ஒரு பெரிய பிரிட்ஜுக்கு நடுவில் இருக்காங்க. அவங்க மத்தியில் வந்து எர்டகனுடைய சன் வந்து பேசுகிறார். ஸோ எங்களுடைய குடும்ப உறவுகளே உங்களை நாங்கள் காப்பாற்றுவோம். Syria வில் எப்படி ஆட்சி மாற்றம் கொண்டு வந்தோமோ, எப்படி Syria வில் எப்படி ஆட்சி மாற்றம் கொண்டு வந்தோமோ அதே மாதிரி பாலஸ்தீனத்தினுடைய விடுதலைக்காகவும் நாம் போராடுவோம் அப்படிங்கிற ஸ்டேட்மெண்ட்டை அவர் சொல்லியிருக்கார். கன்ஃபார்ம் ஆயிடுச்சா துருக்கி தான் Syria வில் ஆட்சி மாற்றம் நிகழ்ந்ததற்கு முக்கியமான காரணம்னு. கடைசியாக ஒரு நல்ல செய்தியோடு முடிச்சிடலாமா? முக்கியமான விஷயம் என்னென்னா இத்தாலி. இத்தாலியை பற்றிய விஷயங்கள் தான் இன்றைக்கி உலகம் முழுவதும் அறிய வேண்டிய ஒரு செய்தி. புகை பிடித்தலுக்கு தடை அப்படிங்கிற ஒரு விஷயத்தை அமல்படுத்தியிருக்காங்க. நம்ம ஊர்களில் புகைப்பிடிக்கிறதுங்கிறது ரொம்ப எப்படி சொல்கிறது, டென்ஷனானா புகைப்பிடிப்பாங்க, லவ் ஃபெயிலியர் ஆனால் புகைப்பிடிப்பாங்க, எதுக்காக அவன் சும்மா வாங்கி கொடுத்தான் அதனால் பிடிச்சேன் அப்படிம்பாங்க, கடைசியில் குடிச்சு குடிச்சே காசை இழந்திருப்பாங்க. இப்படிப்பட்ட நிகழ்வுகள்லாம் இந்த சிகரெட்டை வச்சு இருக்குது. ஆனால் இந்த சிகரெட்டை வந்து பார்த்திங்கன்னா ஃபாரினர்ஸ் எதுக்காக அடிக்கிறாங்கன்னா அதிகமான அளவில் குளிர் இருக்கும் அப்படிங்கிறதுனால சிகரெட் அடிப்பாங்க. ஸோ நம்ம ஊருக்கு அது தேவை இருக்கா அப்படின்னு கேட்டால் இங்கே குளிர்காலத்தில் மட்டும் தேவை. ஆனால் வெயில் காலத்துலேயும் மக்கள் வந்து உச்சி வெயில் வந்து அடிக்கும்போது கூட சிகரெட் அடித்த பசங்களை நம்ம பார்த்துருக்கோம். ஸோ இத்தாலியை பொறுத்தளவில் அவ்வளோ குளிராக இருந்தால் கூட பொது இடங்கள்ல இனிமேல் சிகரெட்டிங்க அடிக்கக்கூடாது அப்படிங்கிற விஷயத்தை அமல்படுத்தியிருக்காங்க. ஒலிம்பிக்கு அடுத்து எடுத்து நடத்தணும் அப்படிங்கிற பெரிய வேட்கை அப்படிங்கிறது இத்தாலிக்கு இருக்குது. ஸோ அதன் காரணமாக அவங்க தன்னுடைய நல்ல பழக்கங்கள் பாருங்கள் எங்கள் இந்தியா எங்கள் இத்தாலியில் இருக்குது அப்படிங்கிறத இப்போ ப்ரூவ் பண்ணுறதுக்கான வேலையும் தொடங்கியிருக்காங்க. மெலோனினா சும்மாவா அப்படிங்கிறது கேட்கக்கூடிய அளவுக்கு அவங்களுடைய செயல்பாடுகள் இருக்குது. இப்படி ஏகப்பட்ட செய்திகள் வந்து தொடர்ச்சியாக நடந்துக்கிட்டு தான் இருக்குது. அதில் சில செய்திகளை வந்து மக்கள்கிட்ட கொண்டு வந்து சேர்க்கறதுக்கான வாய்ப்பு நமக்கு கிடச்சிருக்கு. அதை சரியாக பயன்படுத்தணும். ஏன்னா என் கையெழுத்து என் மக்களுக்கான உறவுகளை. மீண்டும் ஒரு நல்ல பதிவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.